சங்கிகள் ஒரு படி மேல போய் ஒரு சேனலோட ஒரு எபிசோடையே ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. விஜய் டிவி நீயா நானான்னு ஒரு ஷோ நடக்கும் இல்லையா, அந்த நீயா நானா ஷோ வந்து நம்ம கோபிநாத் அண்ணன் வந்து எடுத்து நடத்திக்கிட்டு இருப்பாப்ல. முக்காவாசி இந்த சங்கீத்தனமா அவர் ஷோக்கு வர்றேன் புறம் புழக்கப்பட்டிருக்கேன் எல்லா எபிசோட்லயும். இதுக்கு ஆதாரம் வேணும்னா ஜியோ ஹாட் ஸ்டார் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்துச்சுன்னா போய் எல்லா எபிசோடையும் பாருங்க. சோ அதே நீயா நானால மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு டாபிக் வருது. அதை ஆதரிப்போர், அதை எதிர்ப்போர். அதை விஜய் டிவியே ஒரு போஸ்ட் போடுறாங்க அவங்க இன்ஸ்டா பக்கத்துல, இந்த நீயா நானால இந்த தலைப்புல ஒரு டிபேட் ஷோ நடக்க போகுது, அதை நாங்க டெலிகாஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு. ஆனா அந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆகல, அந்த போஸ்டும் டெலிட். ஒருவேளை அவங்களுக்கு அவைலபிலிட்டி இல்லாம அந்த ஷூட்டே நடக்கலையோ அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது ஷூட் நடந்திருக்கு மார்ச் மூணாம் தேதி. அதுல நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே ரெண்டு மூணு பேர் அட்டன் பண்ணி இருந்திருக்காங்க. அதுல ஒரு ஆள் யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்காப்ல, பேர் சொல்ல விரும்பல. அந்த ஷோ நடந்திருக்கு. வழக்கம் போல சங்கிகளும் அவங்களோட பாயிண்ட்ல வந்திருக்காங்க. ஆனா அவங்க பாயிண்ட் எடுபடல. ஆல்ரெடி கிட்டத்தட்ட இதே டாபிக்ல மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஷோ நடந்துச்சு நீயா நானால. அப்பயும் இந்த மூணு லாங்குவேஜ் திட்டத்தை ஆதரிக்கிறவங்க பாயிண்ட் இல்லாம அசிங்கப்பட்டு தான் போனாங்க. இப்பவும் அதான் நடந்திருக்கு. கோபி அண்ணனும் வச்சு செஞ்சிருக்கா. எங்க இந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆயிருச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா மேனிபுலேட் பண்ணி மாத்தி வச்சிருக்கோம்ல, அவங்களும் மாறிடுவாங்க.